ஒரு நாள் கிருஷ்ணரும் கர்ணன் அவரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்போது ஒருத்தர் வயசானவர் ரொம்ப முடியாமல் எனக்கு எதனா கொடுங்களேன் அப்படின்னு வந்து கேட்குறார். அவருக்கு ரொம்ப நொடிஞ்சு போயிருக்காரு, எனக்கு எதனா உதவி பண்ணுங்கன்னு கேட்குறாரு. அப்போ கர்ணன் அப்படியே அந்த செகண்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கான், அந்த கையை கூட கழுவலை, அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தங்க கிண்ணம் இடது கையால் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டான். அவர் வாங்கிட்டு சந்தோஷமாக போயிட்டார். ஆனால் கிருஷ்ணர் எல்லாம் தெரியும் அவருக்கு, இருந்தாலும் கர்ணன் வாயால் சொல்லணும்னு. ஏன் கர்ணா உனக்கு தெரியாதா, இடது கையால் கொடுத்தா அதற்கு பலனே கிடையாது, அதை போய் இடது கையில் ஏன் கொடுக்குற அப்படின்னு கேட்குறார். அப்போது கர்ணன் சொல்கிறார், இல்லை நீங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே தான் என்னை கேட்குறீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்போது நம்ம மனசு இருக்கே டக்குன்னு மாறிடும். ஒரு எண்ணம் கொடுக்கணும்னு வந்துருச்சுன்னா கொடுத்துடணும், அந்த சமயமே கொடுத்துடணும். நான் போய் கையை கழுவிட்டு வந்து கொடுக்கலான்னா அது ஏன் கொடுக்கணும், வேற எதனா கொடுத்துக்கலாம் அப்படின்னு என் மனம் மாறிடும். அதனால் கொடுக்கணும்னு நினச்சிட்டேன், அந்த செகண்டே கொடுத்துட்டேன், அந்த கணமே கொடுத்துட்டேன் அப்படின்னு கர்ணன் சொன்னானாம். அதுக்கு என்ன நம்மளுக்கு அர்த்தம் நம்ம பண்ணிக்கணும்னா, ஒரு நல்லது செய்கிறப்போ அதை அப்பயே செஞ்சிடணும். தள்ளி போட்டோம்னா அது அப்படியே மனசு மாறிடும். அதனால் நல்லது செய்யணும், நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யணும் நினச்சிட்டோம்னா நம்ம அந்த சமயம் அந்த கணம் அந்த செகண்டு அப்பயே செஞ்சிடணும். ஃபடாஃபட் செஞ்சு முடிச்சிடணும். அப்போ தான் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் யோசித்தோம்னா அதை செய்ய முடியாது. அந்த மாதிரி கர்ணன் வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது, இடது கை கொடுக்கறது வலது கைக்கு தெரியக்கூடாது. அப்படி அப்படி தர்மம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுதான் கடைசியில் அவர் அம்பு பட்டு அப்படியே விழுந்தாலும் உயிர் போகாது, தர்ம தேவதை காப்பாற்றிடுவாங்க. அப்போது கிருஷ்ணர் வந்து, நீ செஞ்ச தர்ம பலன்கள் எல்லாம் எனக்கு தாரை வார்த்து கொடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த ரத்தத்தை அப்படியே எடுத்து அப்படியே தாரை வார்த்து கொடுப்பார். அப்போ மாலையாக பொழியும். அப்போ தான் அவர் இறப்பார் கர்ணன். அதனால் அப்பேற்பட்டவன் கர்ணன். என்ன யார் கேட்டாலும் எடுத்து கொடுத்துருவான்.